நீளமான கூந்தல் இருக்கிற ஹாசினி கையில தேங்காய் எண்ணெய புடிச்சுக்கிட்டு காய் வெட்டிக்கிட்டு இருந்த அவங்க அம்மா பக்கத்துல வந்தா. கொஞ்சம் பயந்துகிட்டே அம்மா அப்படின்னு கூப்பிட்டா. அப்போ சுஜாதா ஹாசினிய பார்த்தாங்க. அப்போ ஹாசினியோட கையில இருந்த அந்த எண்ணெய் பாட்டில பார்த்தாங்க. அப்புறம் என்ன, சுஜாதாவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. என்னடி மறுபடியும் எண்ணெய் பாட்டில் எடுத்துட்டு வந்திருக்க? அம்மா, தலைக்கு எண்ணெய் தேய்ச்சு நாலு நாள் ஆயிடுச்சுமா, தலையெல்லாம் ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சி விடுமா அப்படின்னு ஹாசினி சொன்னதும் சுஜாதா ரொம்ப கிண்டலா, அதுக்கு இந்த ஒரு டப்பா எண்ணெய் பத்தாதே, கடையில இருக்கிற எல்லா டப்பா எண்ணெயையும் போய் வாங்கிட்டு வரியா? உங்க அப்பா நீ தலைக்கு தேய்க்கிற எண்ணெய்க்காகவே பாவம் நிறைய நிறைய பணத்தை சம்பாதிச்சு கொண்டு வந்து கொட்டுறாருல்ல. அப்படி அம்மா சுஜாதா சொன்னதை புரிஞ்சுக்கிட்ட ஹாசினி அவங்க அம்மா கிட்ட இப்படி சொன்னா. என்னம்மா இப்படி சொல்ற? என் வயசு பசங்க எல்லாம் வெளியில சுத்திட்டு வரோம், படம் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு எத்தனை பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் அப்படி ஏதாவது செலவு வைக்கிறேனா? தலைக்கு எண்ணெய் தேய்க்கிறது கூட தப்பா? அவங்க என்னைக்காவது ஒரு நாள் போவாங்க, அது ஒண்ணும் பெரிய செலவில்ல. ஆனா உன் தலைக்கு தேய்க்கிற எண்ணெய்க்கும் ஷாம்புக்கும் தினமும் இல்ல செலவாகுது. இந்த நீளமான முடிய முதல்ல கட் பண்ணு. நானும் உனக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கறேன், நீயும் சந்தோஷமா வெளியில போயிட்டு வா. நான் ஒன்னும் போவேணான்னு சொல்லலையே. அப்படி அம்மா சொன்னதை கேட்டு ஹாசினி ரொம்பவே கவலையா, நீ உண்மையிலேயே ரொம்ப கிரேட் அம்மாதாம்மா. உன்ன மாதிரி அம்மா கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுமான்னு சொன்னா எண்ணெய் தேய்ச்சி விடுறதெல்லாம் வேணாம், பணம் தர சினிமாக்கு போயிட்டு வான்னு சொல்ற. எப்பவுமே நீ இப்படிதாம்மா. எல்லாருடைய அம்மாங்க ஒரு மாதிரி இருந்தா நீ வேற மாதிரி இருக்க. எல்லாம் என் தலை எழுத்துமா அப்படின்னு சொல்லி கோவமா அங்கிருந்து போயிட்டா. பொண்ணு கோவமா திட்டிட்டு போனாலும் சுஜாதா அதை பத்தி எல்லாம் யோசிக்காம சமையல் அறையில போய் வேலை பார்த்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஆபீஸ்ல இருந்து கோபால் வீட்டுக்கு வந்தாரு. புருஷன் வந்ததை முதல்லயே பார்த்துட்ட சுஜாதா உடனே ஒரு பக்கத்துல வந்து, குடிக்க தண்ணி எடுத்துட்டு வருவாங்க. அதெல்லாம் ஒண்ணு வேணாம், என் செல்ல பொண்ணு எங்க இருக்கா? எங்கேயுமே காணுமே. தலைக்கு தேய்க்கிற எண்ணெய்க்கு நிறைய பணம் செலவாகுதுன்னு சொன்னதுக்கு உங்க செல்ல பொண்ணு கோச்சுக்கிட்டு ரூமுக்குள்ள போய் உக்காந்துருக்கா. ரூமுக்குள்ள பெட்டுல உக்காந்துருக்காளோ இல்ல பரணையில உக்காந்துட்டு இருக்காளோ இல்ல பீரோக்குள்ள உக்காந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காளோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் சம்பாதிக்கிறது எல்லாமே என் பொண்ணுக்காக தானே சுஜாதா. ஆனா நீ எப்ப பார்த்தாலும் என் பொண்ணை எதுக்காக இப்படி கஷ்டப்படுத்துறேன்னு தான் எனக்கு புரியல. ஏங்க, அவள நீளமான முடி இப்போ தேவையா சொல்லுங்க? சமையலுக்கு பயன்படுறதை விட அவ தலைக்கு பயன்படுற எண்ணெய் அதிகமா இருக்கு. என்ன சுஜாதா நீ ஏன் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? பொம்பளை பொண்ணுங்களுக்கு முடி நீளமா இருந்தா தானே அழகு. நிறைய பேரு அவங்க பெத்த குழந்தைங்களுக்கு முடி வளரணும் அப்படின்னு ஏதேதோ வாங்கி பூசுறாங்க. ஆனா என் பொண்ணுக்கு தானாவே இந்த அளவுக்கு முடி வளர்ந்துருக்கு. நாம சந்தோஷம் தானே படணும். சரியா போச்சு. அப்பாவும் பொண்ணும் ஒரே ஆளுங்க தானே. உங்களுக்கு என்ன தோணுதோ அப்படியே செய்யுங்க. நான் மட்டும் எப்பவும் இப்படிதான் செஞ்சுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சுஜாதா சொன்னதுக்கு கோபால் எந்த பதிலும் பேசாம பொண்ணு தேடிக்கிட்டு உள்ள போனாரு.
அம்மாடி ஹாசினி, சாப்பிடலாம் வாமா. எனக்கு வேணாப்பா, எனக்கு ஒன்னும் பசிக்கல. உங்க அம்மா பேசினதை பத்தியெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காதம்மா. அவ அவள ஒரு மாடர்ன் மம்மி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. ஆனா அவ ஒரு மிடில் கிளாஸ் மென்டாலிட்டி இருக்கிறவ, அதனாலதான் பண செலவை குறைக்க பாக்குறா அப்படின்னு ஏதேதோ சொல்லி பொண்ணை சமாதானப்படுத்தி சாப்பிட கூட்டிட்டு வந்தாரு அப்பா கோபால். மூணு பேரும் சேர்ந்து சாப்பிட்டு முடிச்சாங்க. சுஜாதாவும் ஹாசினியும் ஒரு கட்டில்ல படுத்துக்கிட்டு இருந்தாங்க. கோபால் சோஃபால படுத்து தூங்குனாரு. சரியா நடுராத்திரியில தூக்கத்துல இருந்து எழுந்திருச்ச சுஜாதா தான் பொண்ணு ஹாசினி தூங்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்து கத்திரிக்கோல் எடுத்து அவ முடிய வெட்டிட்டாங்க. அப்படி வெட்டின அந்த முடிய பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு, அப்பாடா, இன்னையில இருந்து shampoo bill, hair oil bill எல்லாமே குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் அவளுடைய முடிய அம்மா கட் பண்ணிட்டாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு ஹாசினி அழவே ஆரம்பிச்சிட்டா. அதுக்குள்ள கோபால் அங்க வந்தாரு. அப்பாவை பார்த்ததும் இன்னும் அதிகமா அழ ஆரம்பிச்சா. அப்போ கோபால் சமாதானப்படுத்தி, அம்மாடி ஹாசினி, எதுக்காகம்மா இப்படி அழுவுற? உன் முடி எங்கேயும் போகலம்மா, அது மறுபடியும் வளரும். வளருதுக்கு நான் என்னெல்லாம் வாங்கணுமோ அத்தனையும் வாங்கி கொடுக்கறமா அப்படின்னு சொன்னதுமே ஹாசினி அவ கண்ணீரை தொடச்சுக்கிட்டா. இப்போ உன்கிட்ட ஒரு குட் நியூஸ் சொல்லவா? இவ்வளவு நீளமான முடி போனதுக்கு அப்புறமா எனக்கு எதுவுமே குட் நியூஸா இருக்காதுப்பா. அப்படிலாம் இல்லம்மா, உன்னை பார்க்க பையன் வீட்ல இருந்து வராங்க. என்னப்பா சொல்றீங்க நீங்க? இந்த முடிய வச்சுக்கிட்டு அவங்க முன்னாடி நான் எப்படி வருது? நான் இப்பவே ஃபோன் பண்ணி எல்லா விவரத்தையும் சொல்லிடுறேன், நீ ஒன்னும் கவலைப்படாத. சரிப்பா. அப்படியே ஹாசினி சொன்னதுனால சுஜாதா கிட்ட சொல்லி எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய வச்சாரு. ஹாசினிய பாக்குறதுக்காக பையன் வீட்டுல இருந்து அம்மா ஜானகியும் புள்ள விஷாலும் வந்து உக்காந்துருந்தாங்க. வெட்டின முடியோடவே ஹாசினி வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் டீ கொடுத்தா. அப்போ விஷால் ஜானகி ரெண்டு பேரும் ஹாசினிய பார்த்தாங்க. ஆனா பொண்ணு பாக்குறதுக்கு மகாலட்சுமி மாதிரி இருக்கா, ஆனா முடி என்ன இவ்ளோ ஷார்ட்டா கட் பண்ணி வச்சிருக்கா? ஏன் பொண்ணுக்கு நீளமான முடினா பிடிக்காதா? அப்படிலாம் இல்லைங்க, நேத்து வரைக்கும் என் பொண்ணோட முடி நீளமா தான் இருந்துச்சு. ஆனா பொண்ணு பார்க்க மாடர்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லி என் பொண்டாட்டி தான் முடிய கட் பண்ணிட்டா. இல்லையாமா ஹாசினி? ஆமாப்பா. அப்படியா? எனக்கு நீளமான முடி இருக்கிற பொண்ணுங்கன்னா ரொம்ப பிடிக்கும். சரிம்மா, இன்னைக்குல இருந்து நீ என்ன அத்தைன்னு கூப்பிடலாம். எனக்கு இந்த சம்பந்தம் பிடிச்சிருக்கு. ஒரு நல்ல முகூர்த்த நாளை பார்த்து கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படி சொல்லி ஜானகியும் விஷாலும் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்ல முகூர்த்த நாளை பார்த்து ஹாசினிக்கும் விஷாலுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஹாசினி அவளுடைய மாமியார் வீட்டுக்கு போனா. மாமியார் ஹாசினிய சொந்த பொண்ணு மாதிரி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. தலைக்கு எண்ணெயெல்லாம் தேய்ச்சி விட்டாங்க. தலையில பேனி ஈர் வராத மாதிரி பாத்துக்கிட்டாங்க. விலை அதிகமான ஷாம்பை கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஹாசினி அவளுடைய மாமியார் காட்டுற பாசத்தை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா.
அவளுடைய அம்மா கிட்ட அவளுக்கு கிடைக்காத பாசம் அவளுடைய மாமியார் கிட்ட கிடைக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் நியூஸ் பேப்பரை புடிச்சுக்கிட்டு மருமக கிட்ட வந்த மாமியார், ஹாசினி, இந்த நியூஸ் பேப்பரை பாருமா, இதுல என்ன இருக்கு அத்த? முடி சீக்கிரமா வளர்றதுக்கு இதுல டிப்ஸ் இருக்குமா, இத படி, அதை நம்ம செஞ்சு பார்க்கலாம், அப்பதான் உன்னுடைய ஷார்ட் ஹேர் லாங் ஹேரா மாறும். சரிங்க அத்தை. அப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து ஹேர் ஆயில் தயார் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அவ தலைக்கு எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா சுஜாதா வந்தா. என்னங்க, மருமகளோட ஷார்ட் ஹேரை லாங் ஹேரா ஆக்குறதுக்கு ஏதேதோ செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க போல. அப்போ ஜானகி சிரிச்சுக்கிட்டே, பொண்ண பாக்கலான்னு வந்து பொண்ணை பார்த்து பேசாம அவ முடிய பார்த்து கிண்டல் அடிக்கிறீங்களே, இது எனக்கு சுத்தமா பிடிக்கலங்க. நீங்க என் மருமகளுக்கு அம்மாவா வாங்க, அப்புறம் போங்க. ஆனா என் மருமகளோட முடிய பத்தி எதுக்கு கிண்டல் பண்றீங்க? அப்புறம் நான் இது எதையுமே கஷ்டப்பட்டு செய்யல. என் மருமகளுக்கு முடி நீளமா வரணும் அப்படின்னு ரொம்ப இஷ்டப்பட்டு தான் செய்யறேன் அப்படின்னு சொன்னதுனால அங்க வந்த சுஜாதா எதுவும் பேசாம வந்த வழியிலேயே திரும்ப போயிட்டா. ஒரு நாள் ஜானகி டிவி பாத்துக்கிட்டு இருக்கும்போது அதுல லாங்கா ஹேர் வளர்றதுக்கு யூஸ் பண்ண வேண்டிய ஷாம்போட ஆட் வந்துச்சு. அதை பார்த்து ஜானகி உடனே அதை ஆர்டர் பண்ணாங்க. சாயந்தரம் நேரமும் ஆச்சு. வீட்டுல காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்டுச்சு. மேடம், உங்க பார்சல். நான் எதுவும் புக் பண்ணலையே, நீங்க ராங் அட்ரஸ்க்கு வந்திருக்கீங்க போல அப்படின்னு சொல்லும்போது அவளுடைய அத்தை அங்க வந்தாங்க. ஹாசினி, அதை புக் பண்ணது நான் தாம்மா, பணம் கூட பே பண்ணிட்டேன், அதை வாங்கிக்கோ அப்படி சொல்லி ஹாசினி அந்த ஆர்டரை வாங்கிக்கிட்டா. ஏன் அத்தை, என்ன இது? ஹாசினி, உன் லாங் ஹேருக்காக ஷாம்புமா. ரொம்ப thanks அத்தை, எனக்கு பிடிச்ச என்னுடைய முடிக்காக நீங்க நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு பெரிய மனசு. எனக்கு போய் ஏமா thanks சொல்ற? அப்படி மாமியார் மருமக ரெண்டு பேருமே பேசிக்கிட்டாங்க. கொஞ்ச நாள்லயே ஹாசினிக்கு முடி ரொம்ப அழகாவும் ரொம்ப நீளமாவும் வந்துச்சு. அவளுடைய நீளமான ஜடைய பார்த்து ஊஜனங்க எல்லாரும் ஆசைப்படுவாங்க. ஒரு நாள் தெருவுல ஹாசினியும் அவங்க மாமியாரும் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆட் ஷூட்டிங் எடுக்கிற சேகர் அப்படிங்கிற ஒருத்தன் ஹாசினியோட நீளமான ஜடைய பார்த்து ஆச்சரியப்பட்டான். உடனே அவங்க கிட்ட ஓடி வந்தான். ரெண்டு பேரையும் பார்த்து கையெடுத்து கும்பிட்டு, அம்மா வணக்கங்க, என் பேரு சேகர், நான் ஒரு ஆட் பிலிம் டிரெக்டர்மா. அப்படியா, ரொம்ப சந்தோஷப்பா. இவங்களுக்கு முடி நீளமா இருக்கிறதுனால இவங்கள வச்சு ஒரு ஆட் எடுக்கிறோமா, அவங்க டிவில நியூஸ் பேப்பர்ல எல்லாம் வருவாங்க, நல்ல பேரும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு ஜானகியும் சரின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா ஹாசினியை வச்சு ஒரு ஆட் ஷூட் பண்ணாங்க. அப்படி நாட்கள் போய்கிட்டு இருக்கும்போது அந்த நீளமான ஜடையாலே ஹாசினி ரொம்ப ஃபேமஸ் ஆனா. அவளுக்கு அவார்ட் கூட கொடுத்தாங்க. அந்த ஃபங்க்ஷன்ல ஹாசினி இப்படி பேசினா, வந்திருக்கிற எல்லாருக்குமே வணக்கம். முதல்ல நான் நன்றி தெரிவிக்க வேண்டியது என் மாமியாருக்கு. அவங்க என்ன மருமகளா பாத்துக்கிட்டதே இல்ல, என்ன பொண்ணாதான் பாத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னதுமே எல்லாருமே கை தட்டினாங்க. ஜானகியுடைய கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர் வந்துச்சு. ஒரு அம்மாவா செஞ்ச தப்ப புரிஞ்சுக்கிட்டு சுஜாதா கவலைப்பட்டாங்க. அப்படி அன்னையில இருந்து நீளமான முடி இருக்கிற ஹாசினி ஆட் ஷூட் பண்ணி நிறைய பணத்தையும் சம்பாதிச்சா. வெளியே போய் வீட்டுக்கு வந்த புருஷன் சந்திரையா கிட்ட, ஏங்க யுகாதி பண்டிகைக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு, பொண்ணை கூட்டிட்டு வர ஐடியா உங்களுக்கு இருக்கா இல்லையா? நம்ம பொண்ணை கூட்டிட்டு வராம நான் என்ன பண்ண போறேன் சுஜாதா? அடிக்கடி இப்படிதான் ஏதாவது கிறுக்குத்தனமா நீ பேசிக்கிட்டு இருக்கிற. நீங்க பண்றதெல்லாம் பார்த்துதான் நான் இப்படி பேசுறேன். நான் உங்களுக்கு ஏதாவது சொல்ற வரைக்கும் நமக்கு ஒரு பொண்ணு இருக்கா அப்படிங்கிற விஷயம் ஞாபகத்துக்கு வராதே. உனக்கு தான் ஞாபகத்துல இருக்கே, அப்போ நீ எதுக்காக போய் அவளை கூட்டிட்டு வரல? நான் வரேன், நீயும் மாப்பிள்ளையும் தயாரா இருங்கன்னு சொன்னப்போ என் பொண்ணு நீங்க வேணாமா, அப்பாவை அமுச்சு விடுங்க, அப்பா வந்து கூப்பிட்டாதான் நல்லா இருக்கும், நான் அப்பா கூடவே ஊருக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றா. என்ன இருந்தாலும் அனுபமா ஏன் பொண்ணு இல்லையா, அவளுக்கு என் மேல அவ்வளவு பாசம். இறந்து போன எங்க அம்மாவே அவ உருவத்துல பிறந்திருக்காங்க. உங்க பொண்ணோட பேச்சு வந்தாலும் பொண்ணை பத்தி என்ன கேள்விப்பட்டாலும் உடனே அம்மா அம்மான்னு உங்க அம்மா ஞாபகத்துக்கு போயிடுறீங்க. உலகத்திலேயே உங்களுக்கு மட்டும்தான் அம்மா இருக்காங்களா? வேற யாருக்கும் இந்த மாதிரி அம்மா இருந்தது இல்லையா? ஆமா ஆமா, மாமியாரை நினைச்சு பாக்குறத எந்த மருமக தான் விரும்புவா? அதான் தெரியுதுல்ல. சும்மா உங்க அம்மா பத்தியே பேசிக்கிட்டு இருக்காம என் பொண்ணோட வீட்டுக்கு போங்க. அங்க அவளுடைய மாமனாரு மாமியார் எல்லாருக்கிட்டையும் பேசி பொண்ணையும் மாப்பிள்ளையும் கூட்டிட்டு வாங்க. அவ கல்யாணத்துக்கு அப்புறமா வர மொத பண்டிகை இது. சரி சுஜாதா, வெளியே போய் இப்பதானே வீட்டுக்கு வந்தேன், கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டு அப்புறமா போறேனே. சரி சரி வாங்க, சாப்பிட்டுட்டே போவீங்க அப்படின்னு சொன்னதும் சந்திரையா உள்ள போனாரு. அவரு பின்னாடியே சுஜாதாவும் போனாங்க. அதே நேரத்துல தான் அனுபமா மாமியார் வீட்டு சமையல் அறையில சமையல செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்பதான் ஆபீஸ்க்கு போலான்னு ரெடியாயி சேகர் அனு பக்கத்துல வந்தான். Dear Anu, lunch box ready பண்ணிட்டியா? அது என்ன டிஃபன் சாப்பிடாம ஸ்ட்ரெயிட்டா லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சான்னு கேக்குறீங்க? அவ்வளோ டைம் இல்லம்மா, நான் டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா அப்புறம் ஆஃபீஸ்க்கு ரொம்ப லேட் ஆயிடும். அதான் நான் லஞ்சை மட்டும் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவா அப்படின்னு சேகர் சொன்னதும் அனு முகம் டல் ஆயிடுச்சு. ஏங்க உங்களுக்காக காலையில எழுந்துச்சு கஷ்டப்பட்டு உங்களுக்கு பிடிக்குமேனு டிஃபன் செஞ்சு வச்சா வேண்டான்னு சொல்றீங்க நீங்க? ப்ளீஸ் அனு, முகத்தை அப்படி வாட விடாத. சரி நான் உனக்காக டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்புறமா லஞ்ச் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சேகர் சொன்னதும் அனு சந்தோஷமா சிரிச்சா. மாமியார் சுஷீலா மட்டும் வெளியே வாசல்ல நின்னு யாருக்காகவோ பாத்துட்டு இருந்தாங்க. அப்போ புருஷனும் வந்தாரு. என்னாச்சு சுஷீலா, எதுக்காக இவ்வளவு டென்ஷனா வாசல்லையே உக்காந்து காத்துக்கிட்டு இருக்க?
ரத்னம் வரேன்னு சொன்னாங்க. அவ்வளவுதான், மோகன் அதை கேட்டு டென்ஷன் ஆயிட்டாரு. அப்படியா, வீட்டுக்கு வந்த புது மருமக முன்னாடி அவமானம் ஆயிட போகுது. இன்னும் பணம் ரெடி ஆகல அப்படின்னு சொல்லி சமாளிச்சு அனுப்ப வேண்டியது தானே. நான் எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. புள்ளைக்கு கல்யாண செலவுக்கு பணம் வாங்கணும். மருமக வீட்டுல வரதட்சணை கொடுக்கும்போது திரும்ப கொடுக்கறேன்னு சொன்னீங்க, ஆனா இன்னும் கொடுக்கவே இல்ல. எனக்கு அதெல்லாம் தெரியாது, ஒழுங்கு மரியாதையா பணத்தை கொடுங்க அப்படின்னு அவ சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காளே. அப்படின்னா நான் நம்ம மருமகளோட அப்பா கிட்ட இந்த வரதட்சணை பணத்தை பத்தி கொஞ்சம் பேசிட்டு வரவா? அட, அண்ணன் தான் சொன்னாரே ஆறு மாசத்துல கொடுக்கறேன்னு, அதுக்குள்ள மறுபடியும் போய் கேட்டா நல்லா இருக்காது இல்லைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது லஞ்ச் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு சேகரும் பின்னாடியே அனுபமாவும் வெளில வந்தாங்க. சரிப்பா, பார்த்து வேலைக்கு போயிட்டு வா அப்படின்னு சொன்னதும் சேகர் ஆபீஸ்க்கு கிளம்பிட்டான். அத்த வாங்க டிஃபன் சாப்பிடலாம். நீ போய் எடுத்து வைமா, இதோ நாங்க வரோம் அப்படின்னு சொன்னதும் அனுபமாவும் சரி அப்படின்னு சொல்லி உள்ள போயிட்டா. இந்த பக்கம் ரத்னம் சொன்ன மாதிரியே வந்துட்டா. வந்த உடனேயே சும்மா இல்லாம புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரையுமே வாய்க்கு வந்தபடியெல்லாம் அவ கத்த ஆரம்பிச்சா. என்ன இது, வெளியில யாரோ கத்துற சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லி அனுபமா வெளியில வந்து பார்த்தா. அப்போ ரத்னம் திட்டிக்கிட்டு இருந்தா. ரத்னம் ஒரு கட்டத்துல கோவத்துல சுஷீலா மேல கை ஓங்குறதுக்காக கைய மேல எடுத்ததும், நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா என் அத்தை மேல கைப்பட்டது கைய உடைச்சிடுவேன் நானு. எதுவா வேணும்னாலும் இருக்கட்டும், ஆனா இந்த கை வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா அப்புறம் சும்மா இருக்க மாட்டேன். கொஞ்சம் இருங்க, நான் எங்க அத்தை கிட்ட பேசணும் அப்படின்னு அனு சுஷீலாவை கூப்பிட்டுக்கிட்டு ரூமுக்குள்ள போனா. அங்க மாமியார் மருமக ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சுஷீலா அனு ரெண்டு பேருமே வெளியில வந்தாங்க. நீங்க இன்னும் கொஞ்சம் அவகாசம் கொடுத்தீங்கன்னா உங்க பணத்தை உங்களுக்கு நானே திரும்ப கொடுத்துடுறேன். இன்னும் அவகாசம்லாம் கொடுக்க முடியாதுமா, ஒழுங்கா பணத்தை கட்டுங்க, இல்லனா வீட்டுக்கு நான் பூட்டு போட்டுடுறேன் அப்படின்னு ரத்னம் கையோட எடுத்துட்டு வந்திருந்த பூட்டை காட்டுனா. உடனே சுஷீலா பயந்துட்டாங்க. அப்போ அனு அவளுடைய அறைக்குள்ள போய் அவகிட்ட இருக்கிற தங்க நெக்லஸ வெளியே எடுத்துட்டு வந்தா. அப்படி அவ நெக்லஸ் எடுத்துக்கிட்டு வெளியில வரும்போதுதான் அனுவோட அப்பா அவங்க வீட்டுக்கு வந்தாரு. இங்க பாருங்க, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை விட இந்த நெக்லஸ்க்கு விலை அதிகம். எங்க கிட்ட இருக்கும்போது காசு கொடுத்துட்டு இதை நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னதும் ரத்னமும் சரி அப்படின்னு சொல்லி அந்த நெக்லஸை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து சந்தோஷமா போயிட்டா. உங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா ஏதாவது சொல்லிட போறாங்கம்மா. அதெல்லாம் ஒன்னும் இல்ல அத்தை, இனி இதுதான் என் குடும்பம், நீங்க தான் எனக்கு அப்பா அம்மா அப்படின்னு சொன்னதும் த பொண்ணு சொன்னதை கேட்டு கை தட்டினாரு அனுவோட அப்பா. அப்பதான் எல்லாரும் திரும்பினாங்க. அப்பா, நீங்க எப்ப வந்தீங்க?
நான் எப்ப வந்தா என்னம்மா, நீ உங்க மாமனார் மாமியார் மரியாதையை காப்பாத்திருக்க, அவங்கள அப்பா அம்மான்னு சொல்லிருக்க. அதை வச்சே அவங்க உன்னை எப்படி பாத்துக்கறாங்கன்றது எனக்கு நல்லா தெரியுது. அது என்னுடைய அதிர்ஷ்டம்ப்பா. இந்த மாதிரி மருமக கிடைச்சதுதான் என்னுடைய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் சந்தோஷமா வீட்டுக்குள்ள போனாங்க. தங்கச்சிமா, பண்டிகையாச்சே, அதான் பொண்ணையும் மருமகனையும் உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு வந்தேன். அவங்க இங்கே இருக்கட்டுமே என்ன, எனக்கு பொண்ணா இருந்தாலும் மருமகளா இருந்தாலும் அனுவ விட்டா வேற யாருமே இல்லையே. ஆமாப்பா, நான் இங்கேயே பண்டிகையை கொண்டாடுறேன், பேசாம நீயும் அம்மாவும் இங்கேயே வந்துருங்களேன் அப்படின்னு சொன்னதும் சந்திரையாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. சரிம்மா, நாம எங்க இருந்தா என்ன, எல்லாரும் ஒன்னா இருந்தா அதுவே போதும். நீ மாமனார் குடும்பத்தோட இப்படி இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் போய் உங்க அம்மா கிட்ட பேசி அவளையும் கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சந்திரையா அங்கிருந்து கிளம்புனாரு. இப்படியே ரெண்டு நாளும் ஆச்சு. அன்னைக்குதான் பண்டிகை நாள். மருமக வீடு எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சா. சேகர் மோகன் சேர்ந்து வீட்டுக்கு தோரணம் கட்டினாங்க. அப்போ சந்திரையா பலகாரமும் ஸ்வீட்டும் வாங்கிக்கிட்டு வந்தாரு. ஏப்பா அம்மா வரலையா? நான் இந்த பலகாரமும் ஸ்வீட்டும் கொடுத்துட்டு போறதுக்காக தாம்மா வந்தேன். ஏன் அண்ணன் பண்டிகைக்கு இல்லையா இங்க? இல்லம்மா அப்படின்னு சொல்லி சந்திரையா போயிட்டாரு. எல்லாரும் பூஜையில உக்காந்தாங்க. பூஜையில வைக்கிறதுக்கு உப்பு, மிளகாத்தூள், புளி, தேங்காய், மாங்காய், வெல்லம், வேப்பம்பூ எல்லாமே இருந்துச்சு. இப்போ பண்டிகைக்கு செய்ய வேண்டிய பச்சடிய நாம தயார் பண்ணிடலாம். அத்த, இந்த பண்டிகையோட விசேஷத்தை நீங்க சொல்றீங்களா? கண்டிப்பா சொல்ற மருமகளே. இந்த யுகாதி பண்டிகைன்றது தெலுங்குக்காரங்களும் கன்னடக்காரங்களும் கொண்டாடுறது. அவங்களுக்கு இந்த நாள் தான் புது வருஷம். இங்க பாருமா, எல்லா மொழியை சேர்ந்தவங்களுக்கும் ஒவ்வொரு நாள் புது வருஷம் வரும். அதே மாதிரி தெலுங்குக்காரங்களுக்கு இந்த உகாதி பண்டிகை அப்படிங்கிறது தான் வருஷத்தோட மொத நாள். அந்த நாளை தான் எல்லாரும் யுகாதி பண்டிகை அப்படின்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த காலத்துல எல்லாம் இந்த பண்டிகை இருந்துச்சா? ம், அந்த காலத்துலயும் இருந்தது. விஷ்ணு மச்ச அவதாரம் எடுத்து ஒரு அரக்கனை கொன்னு பிரம்மதேவர்கிட்ட ஒப்படைச்சாரு இல்லையா, அந்த நாளை தான் யுகாதி பண்டிகையா கொண்டாடுறாங்க. புராணத்துல இந்த நாளுக்கான கதைய இப்படிதான் சொல்லிருக்காங்க. அது மட்டும் இல்ல மருமகளே, இந்த யுகாதி பண்டிகை நமக்கு மட்டும் இல்ல, இத தெலுங்குக்காரங்க மட்டும் இல்லாம கன்னடக்காரங்களும் கொண்டாடுவாங்க. அது போக மராட்டிக்காரங்க, அப்புறம் மலையாளக்காரங்க விஷுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் தமிழ்காரங்க தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் தான் நாள் முன்ன பின்ன இருக்கும், அவ்வளவுதான். சரி, இந்த பச்சடியை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க அத்தை. இந்த பச்சடியில எல்லா விதமான சுவைகளும் இருக்கும். கசப்பு, புளிப்பு, உப்பு, கார்ப்பு, அப்புறம் இனிப்பு, இது எல்லாமே கலந்து செய்யறது தான் இந்த பண்டிகைக்கான பச்சடி.
வெல்லம் இனிப்பு நம்ம வாழ்க்கையில இருக்கிற சந்தோஷம். அதே மாதிரி உப்பு நம்ம வாழ்க்கையில வர உற்சாகம். வேப்பம்பூவுல இருக்கிறது கசப்பு, துக்கத்துக்கு அடையாளம். அதே மாதிரி புளிப்பும் இருக்கும், அது நம்ம பிரச்சனைகளை எதிர்கொள்றதுக்கு. அப்புறம் மாங்காவுல இருக்கிறது துவர்ப்பு, புதுசா வர பிரச்சனைகளை சந்திக்கணும். அப்புறம் காரம் நம்மளுடைய பொறுமையை சோதிக்கிறது. இது எல்லாம் சேர்ந்தாதான் அது யுகாதி பச்சடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அனுவும் சேகரும் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே சுஷீலா யுகாதி பச்சடியை செஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் அந்த யுகாதி பச்சடியை சாப்பிட்டாங்க. அனுபமா அவங்க அப்பா கொடுத்துட்டு போன ஸ்வீட்டை சாப்பிட்டா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா கோவில் பூசாரி அவங்க வீட்டுக்கு வந்து புது பஞ்சாங்கத்தை பார்த்து அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்த தட்சணைய வாங்கிக்கிட்டு போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சுஷீலா புது மருமக அனுபமாவை கூப்பிட்டுக்கிட்டு ரோட்டுக்கு பக்கத்துல வந்தாங்க. இங்க பாரு மருமகளே, யுகாதி பண்டிகை அன்னைக்கு நாம இந்த மாதிரி நல்ல வேலைகளை கூட ஆரம்பிக்கலாம். இதோ இங்க போட்டிருக்காங்களே இந்த டென்ட், இது வந்து தாகத்துல வரவங்களுக்கு தண்ணி அவங்களே எடுத்து குடிக்கிற மாதிரி ஒரு பானையை வச்சு அதுல தண்ணிய ஊத்தி வச்சிட்டோம்னா தாகமா வரவங்க எல்லாருமே தண்ணியை மொண்டு குடிப்பாங்க. சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லி அங்க தண்ணியை எடுத்து வச்ச அனுபமா. முதல்ல மாமியார் சுஷீலாவுக்கு தான் அவ தண்ணியை கொடுத்தா. அதுக்கப்புறம் அங்க வந்தவங்களுக்கு கொடுத்தா. அப்படி புது மருமக அனுபமா ரொம்ப சந்தோஷமா அந்த யுகாதி பண்டிகைய கொண்டாடினா. நீங்களும் இதே மாதிரி நல்லபடியா பண்டிகையை கொண்டாடுவீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் யுகாதி பண்டிகையுடைய நல்வாழ்த்துக்கள்.